டோர்னமெண்டோட second first round match Plaster Warriors versus ACC Bacha Tirupattur. ரெண்டு டீமுக்கான மேட்ச்சு. ரெண்டு டீமும் சிவகங்கை டீம் அப்படின்னு நினைக்கிறேன். ஸோ சிவகங்கை டிஸ்ட்ரிக்டை சேர்ந்த ரெண்டு டீமுக்கான மேட்ச்சு. ஓப்பனிங் பேட்ஸ்மேனாக எங்கள் சைக்கிளில் இருக்கிறது வைத்தி, நான் சைக்கிளில் மாப்பாசா. ஃபர்ஸ்ட் ஓவர் போட்டு ஸ்டார்ட் பண்ணால் சதீஷ். 6 ஓவர் மேட்ச்சு, முதல் 2 ஓவர் பவர் பிளே, 5 பவுலர் யூஸ் பண்ணணும். பாலோட first one full toss ball. First பாலே மிட் விக்கெட்டில் அடிச்சிருக்காரு. சான்ஸ் பார் 2 ரெஸ்ட் பண்ணிடுறாங்களா? தட்டி போய் பந்தை உள்ளே தள்ளி விட்டு வெளில போயிருக்காரு ஃபீல்டர். நல்ல எஃபோர்ட் ஃபீல்டர்கிட்ட இருந்து அதன் காரணமாக பவுண்டரி ஸ்டாப் பண்ணி இங்கே 2 ரன் ஓடி எடுத்திருக்காங்க. Second one, one more full toss, கேப்பில் போயிருக்கு. 2 ரெஸ்ட் பண்ணுறாங்களா? அங்கே சரண் இருக்காரு, ஃபாஸ்ட்டாக வந்துட்டார் பாலுக்கு. சிங்கிள். ஓனி பேட்ஸ்மேனாக வந்தா மாப்பாசா ஆன் ஸ்ட்ரைக். பாலோட தேர்ட் ஒன் யாக்கி லென்த்துக்கான ட்ரை, அங்கே ஃபீல்டர் கையில் பட்டு போயிடுச்சு. ஸ்டாப் பண்ணிட்டாரு பவுண்டரி போக வேண்டியதை. இன்னும் கொஞ்சம் ரெடியாக இருந்தால் விக்கெட்டுக்கு சான்ஸாக கூட இருந்திருக்கும். 2 ரன் இந்த பாலில். நெக்ஸ்ட் ஒன் சுவிட்சுக்கான ட்ரை, திருப்பி விட்டாருங்க. போயிடுச்சு இங்கே பவுண்டரி. ஃபர்ஸ்ட் பவுண்டரியை சுவிட்சுக்கு திரும்பி அடிச்சிருக்காரு எங்கள் மாப்பாசா. நெக்ஸ்ட் ஒன் யாக்கிங் லென்த்தில் போட்ட பால், சான்ஸ் ஃபார் லாங் ஆஃபில் போயிடுச்சுன்னு நினைக்கிறேன். எஸ், முதல் 6 பதிவு பண்ணுறாரு. நேருக்கு நேர் லாங் ஆஃபில் ஒரு 6 எங்கள் மாப்பாசா பேட்டில் இருந்து.
Next one. Yaking.
Next one cut பண்ண பார்த்தாரு, கீப்பர் காலை போட்டு ஸ்டாப் பண்ணிட்டாருங்க. டாட் பால். முதல் ஓவருக்கு 15 அடிச்சிருக்காங்க ACC Bacha. Second over போட எங்கள் கிருஷ்ணா. குயிக்கர் ஒரு ஷார்ட் பவுன்ஸ் அட்டாக், சிங்கிள் ஓட்டாங்க. அவரோட செகண்ட் ஒன் சுவிட்சுக்கான ட்ரை, குயிக்கராக வந்த காரணத்தினால கனெக்ட் பண்ண முடியல. டாட் பால். அவரோட தேர்ட் ஒன் ஃபாஸ்ட்டாக வந்து பேட்லேயே மூச்சுன்னு சொல்லலாம். எக்ஸ்பெக்ட் பண்ண அளவுக்கு டைமிங் கிடைக்கல. Dot single. பாலோட ஃபோர்த் ஒன் இன்சைட் ஜாய் வந்திருக்கு. பின்னாடி ஃபீல்டர் ஃபாஸ்ட்டாக போயிட்டார் மாது. சிங்கிள். பாலோட நெக்ஸ்ட் ஒன் மறிச்சு அடிச்சிருக்காரு. மிட் விக்கெட்டில் தெளிவான ஃபீல்டர், வச்ச ஃபீல்டருக்கு போயிருக்குன்னு சொல்லலாம். வச்ச ஃபீல்டருக்கு பந்தை போட்டிருக்காரு எங்கள் Krishna. Single. Next one low full toss, fielder கைக்கே போயிடுச்சு. விக்கெட் எடுத்துட்டாங்க. முதல் விக்கெட்டை இழக்கிறாங்க எங்கள் ACC Bacha. விக்கெட்டோட ரெண்டாவது ஓவர் முடிவுக்கு வந்திருக்கு. 2 ஓவருக்கு 19. கம்பேக்கிங்கான ஒரு ஓவராக போட்டிருக்காரு. ரெண்டாவது ஓவர் போட்ட கிருஷ்ணா. தேர்ட் ஓவர் போட எங்கள் மாது. ஃபர்ஸ்ட் ஒன் டைமிங் கொடுத்தாரு, ஆட்டாருங்க. லேட் கட்டு தெளிவாக போயிடுச்சு. பாயிண்டில் ஒரு பவுண்ட்ரி. ஃபர்ஸ்ட் பால்லே ஒரு பவுண்ட்ரியோட இந்த ஓவரை welcome பண்ணுறாரு எங்கள் மாப்பாசா. செகண்ட் ஒன் சான்ஸ் ஃபார் விக்கெட்டுக்கு வாய்ப்பாக இங்கே அடித்து பார்த்தாரு. அடிச்சிருந்தாலும் உள்ளே தான் வந்திருப்பாருன்னு நினைக்கிறேன். அங்கே அடித்து பார்த்துருக்கலாம். சிங்கிள். நெக்ஸ்ட் பேட்ஸ்மேனா எங்கள் மாஸ்டர் ஆகாஷ்.
சூப்பராக ஆனாருங்க. ட்ரைவ் கவர்ஸில் தெரிச்சு போயிருக்கு. சான்ஸ் ஃபார் பவுண்டரி போயிருந்தா ஃபீல்டர் பாலுக்கு போகிறாள்னு பார்த்தா ஃபீல்டரால் போக முடியல, போயிருச்சு பவுண்ட்ரி. ஃபர்ஸ்ட் பாலே குவாலிட்டியான ஒரு பவுண்ட்ரி. நெக்ஸ்ட் ஒன் சப்போர்ட் பண்ணி போனார். விக்கெட்டுக்கு வாய்ப்பாக உள்ளே வந்துட்டாருங்க ஃபாஸ்ட்டாக. Dot ball. Next one சுவிட்சுக்கான try தெளிவாக மீட் ஆகலை. சான்ஸ் ஃபார் அங்கே அடித்து பார்ப்பாங்க, அதுக்குள்ளே உள்ளே ஓட்டாருங்க. பாலோட நெக்ஸ்ட் ஒன் விக்கெட்டுக்கு வாய்ப்பாக அங்கே பாயிண்டில் ஃபீல்டர் போஸ்டாருங்க. நல்லா டேக்கன். மாப்பாஸோட விக்கெட்டை எடுக்கிறாங்க. ரெண்டு ஓப்பனிங் பேட்ஸ்மேனும் இங்கே விக்கெட்டை இழக்கிறாங்கன்னு சொல்லலாம். 3 ஓவருக்கு 29 அடிச்சிருக்காங்க ACC Bacha. 3 ஓவருக்கு 29. நாலாவது ஓவர் போட எங்கள் சரண். சான்ஸ் ஃபார் விக்கெட்டுக்கு வாய்ப்பாக பின்னாடி இந்த ஃபீல்டர் நல்லா ஸ்டாப் பண்ணிட்டாரு. டேரக்ட் கிட்ட அடிச்சிருந்தா மேபி விக்கெட்டுக்கு சான்ஸ் ஆயிருந்திருக்கலாம். சிங்கிள். செகண்ட் ஒன் இன்சைட் ஆகி வந்துச்சு. பின்னாடி இந்த ஃபீல்டர் நல்லா stop. Single. Third one wide. Third one குயிக்கராக போட்டார். செம்ம பேசில் வந்திருக்குன்னு சொல்லலாம். ஒரு டாட் பால். நெக்ஸ்ட் ஒன் சூப்பராக அடிச்சாருங்க. வெயிட் பண்ணி வந்து அடிச்சாரு. ஃபீல்டரால் ஸ்டாப் பண்ண முடியல, போயிடுச்சு இங்கே பவுண்ட்ரி. ஸோ நல்ல வேகம் போட்டுக்கு இருந்தார். இந்த பால் கொஞ்சம் டைமிங், அந்த டைமிங்கை கரெக்டாக பயன்படுத்திட்டான்னு சொல்லலாம் பேட்ஸ்மேன். ரிச்சா அடிச்சிருக்காரு. போன பால் டபுள், இந்த பாலும் டபுளாக மாற்றுறாங்களா? கரெக்டி வந்து நல்ல ஸ்டாப், நல்ல த்ரோ, விக்கெட்டாக மாற்றிட்டாரா? எஸ், பாஸாக செயல்பட்டுருக்காருங்க மாது. விக்கெட். 4 ஓவருக்கு 39. அஞ்சாவது ஓவர் போட எங்கள் கிருஷ்ணா. இதுக்கு முன்னாடி அவர் போட்ட ஓவர் 4 ரனுக்கு நல்லா போட்டு கொடுத்துருந்தாரு. ஃபர்ஸ்ட் ஒன் குயிக்கராக போட்ட பால் சேஃபாக டிஃபென்ஸ் பெஞ்சில் தட்டி விட்டு 2 கால் பண்ணியிருக்காங்க. ஓடிடுறாங்களா? பாஸாக வந்து எடுத்து ஆச்சிட்டாருங்க. சிங்கிள் தான் ஓடினாங்க. Second one Rabada on strike. விரட்டி ஆட பார்த்தாரு. Dot ball. Third one காலில் தான் பட்டுச்சு. சிங்கிள் ஓடிடுவாங்கன்னு நினைக்கிறேன். சிங்கிள். ஃபோர்த் ஒன் எடுத்து வந்து யாக்கிங் லென்த்தில் சூப்பராக போட்டிருக்கான்னு சொல்லலாம். விக்கெட்டுக்கு வாய்ப்பாக அடிக்கல, கையிலே வச்சுட்டாரு. Dot ball. Sorry, single ஓட்டாங்க. நெக்ஸ்ட் ஒன் மறிச்சு அடிச்சிருக்காரு. Back foot pull shot. Chance for விக்கெட்டுக்கு வாய்ப்பா. ஃபீல்டர் பிடிக்கல, தாண்டி போயிடுச்சு. 6. சூப்பரான 6 எங்கள் ரபடா பேட்ல இருந்து அடிச்சிருக்காரு. அஞ்சாவதோட லாஸ்ட் ஒன் மோர் பால். சேஃபாக தரையில் தட்டி விட்டு 2 மாத்திர ட்ரை பண்ணுறாங்களா? அங்கே ஃபீல்டை விரட்டி வந்திருக்காரு பாலுக்கு. ஆனாலும் ஓடிட்டாங்களா? எஸ், ஓட்டாங்கன்னு நினைக்கிறேன். 2 ரன். போன ஓவர்லேயும் 10 ரன் ரேட் எடுத்துகிட்டு வந்துட்டாங்க. 5 ஓவருக்கு கரெக்டாக 50.
Second one ஒரு ஸ்லோயர் தூக்கி போட்டார். சான்ஸ் ஃபார் கேட்சுக்கு வாய்ப்பாக பிடிக்கவே முடியாதுங்க. இங்கே ஃபீல்டரே வைக்கல, கொஞ்சம் தள்ளி வச்சுருந்துருக்காங்க. இதுக்கு முன்னாடி வச்சிருந்த ஃபீல்டரை பவுண்ட்ரி போயிடுச்சுங்க. ரபடா பேட்லேருந்து ஒன் மோர் பவுண்ட்ரியை இங்கே பதிவு பண்ணுறாரு. Next one low full toss, long ஆஃபில் ஃபீல்டர் கேட்சை பிடிச்சிடுறாங்களா? போயிடுச்சுங்க. 6 உள்ள விழுகுன்னு தான் நினச்சேன். ரபாடா பேட்லேருந்து ரெண்டாவது சிக்ஸு இந்த முறை நேருக்கு நேர் அடிச்சிருக்காரு. போன பால் ஒரு வைடு. நெக்ஸ்ட் ஒன் கேப்பில் போயிருக்கு. 2 ரெஸ்ட் பண்ணிடுறாங்களா? சிங்கிளான்னு பார்த்தா பவுலரே விரட்டி பாஸ்ட்டாக பாலுக்கு போயிருக்காரு. கீப்பர் ரன்ல விக்கெட்டாக மாற்றுறாங்களா? ஸ்லோவாக த்ரோ வந்துச்சு. பாஸ்ட்டாக ஓட்டாங்க பேட்ஸ்மேன். 2 ரன். நெக்ஸ்ட் ஒன் சூப்பராக அடிச்சாருங்க. ஒரு மாதிரி வெட்டு வெட்டிட்டு அடித்தார். போயிடுச்சு 6. இந்த மாதிரி மிட் விக்கெட்டில் ரெண்டாவது 6 இந்த ஓவரில். லாஸ்ட் ஒன் மோர் அடிச்சுட்டாருங்க. இங்கே மறிச்சு அடிச்சிருக்காரு. 6 போயிரும்னு நினைக்கிறேன். எஸ், போயிடுச்சு 6. சூப்பர் பேட்டிங், ஒர்த்தான ஒரு இன்னிங்ஸ் ஆடி கொடுத்துருக்காரு அப்படின்னு சொல்லலாம் இங்கே ரபாடா. ஃபர்ஸ்ட் இன்னிங்ஸ் முடிவில் 77 அடிச்சிருக்காங்க. 78 டார்கெட். ஸ்ட்ரைக்கில் இருக்க போகிறது ராஜேஷ். ஃபர்ஸ்ட் ஓவர் போட்டு ஸ்டார்ட் பண்ணால் எங்கள் ராஜ் அண்ணன் தம்பி ரெண்டு பேரும். Full toss ball, chance for boundary. 6ஆ தாண்டி போயிரும்னு நினைக்கிறேன். எஸ், போயிடுச்சுங்க 6. முதல் பந்திலே ஒரு 6. இங்கே 6ஓட வாம் welcome பண்ணியிருக்காரு தம்பி எங்க ராஜேஷ். பாலோட செகண்ட் ஒன் சுவிட்சுக்கான ட்ரை தெளிவாக ஆட்டாருங்க. கண்டிப்பாக இது பவுண்ட்ரி போயிடும் அப்படின்னு நினைக்கிறேன். போயிடுச்சு இங்கே பவுண்ட்ரி. பாலோட தேர்ட் ஒன் ஃபுல் டாஸ். இந்த முறை தாண்டுதான் பார்த்தா ஃபீல்டர் ஸ்டாப் பண்ணி போட்டார். சிங்கிள். பாலோட ஃபோர்த் ஒன் விக்கெட்டுங்க. நெக்ஸ்ட் பேட்ஸ்மேனா பிரசன்னா. சூப்பர் டெலிவரி குயிக்கராக போட்டிருக்காரு. டாட் பால் சுவிட்சுக்கு திரும்பாது. ஃபீல்டர் கையில் தான் போயிருக்கு அப்படிங்கிற பட்சத்தில் ரன் ஓட மாட்டாங்க. ஒன் மோர் டாட் பாலை இங்கே பதிவு பண்ணியிருக்காரு. முதல் ஓவருக்கு 11 ரன் அடிச்சிருக்காங்க. ரெண்டாவது ஓவரோட ஃபர்ஸ்ட் பால் சூப்பராக போட்டிருக்காரு இங்கே டாட் பால். பாலோட செகண்ட் ஒன் சுவிட்சுக்கான ட்ரை ஆஸ்டாருங்க. இங்கே சூப்பராக அடிச்சிருக்காரு. சுவிட்சுக்கு திரும்பி ஒரு பவுண்ட்ரி. பாலோட நெக்ஸ்ட் ஒன் குயிக்காக டெலிவரி உடம்புல தான் போட்டிருக்கு. டாட் பால். பாலோட நெக்ஸ்ட் ஒன் விட்டு தட்டியிருக்காரு. அங்கே ஃபீல்டர் கரெக்டாக ஸ்டாப் பண்ணிட்டாருங்க பவுண்ட்ரி போக விடாமல். சிங்கிள். நெக்ஸ்ட் ஒன் நேருக்கு நேர் மிட் ஆன் ஃபீல்டரை தாண்டி போயிடுச்சு. லாங் ஆனில் ஒரு பவுண்ட்ரி பவர் பிளே அதை பயன்படுத்தி அடிச்சிருக்காரு பிரசன்னா பேட்டில் இருந்து. நெக்ஸ்ட் ஒன் சுவிட்சுக்கான ட்ரை. சுவிட்சுக்கு திரும்பி ஆடி இருக்காரு. ஆனால் ட்ராவல் ஆகி பவுண்டரிக்கு போகுதா? ஃபீல்டர் விரட்டி பாஸாக போயிட்டாரு. ஸ்டாப் பண்ணிட்டாருங்க பவுண்டரி போக விடாமல். இது வரைக்கும் 2 ரன் கம்ப்ளீட் பண்ணிட்டாங்க.
2 power play முடிஞ்ச நிலையில் 22 அடிச்சிருக்காங்க. 2 ஓவருக்கு 22. தேர்ட் ஓவர் போட ஃபர்ஸ்ட் ஓவர் போட்ட ராஜ். ஃபர்ஸ்ட் ஒன் குயிக்கோ டெலிவரி சூப்பராக போட்டிருக்காரு. Dot ball. Second one up to yorking லென்த்துக்கான try. 1 ரெண்டாவது ரன்னு ரெஸ்ட் பண்ணிடுறாங்களா? ஃபாஸ்ட்டாக வந்துட்டார் ஃபீல்டர். அதில் ஸ்டாப் குயிக்காக த்ரோங்க. கீப்பராலே பிடிக்க முடியல. பின்னாடி இந்த ஃபீல்டர் தான் பிடிச்சிருக்காங்க. சிங்கிள். நெக்ஸ்ட் ஒன் நேருக்கு நேர் low full toss ball, chance for விக்கெட்டான்னு பார்த்தா எஸ், நல்லா டேக்கன். பிரசன்னாவோட விக்கெட்டை இழக்கிறாங்க இங்கே. நீ பேஸ் பண்ணா இங்கே கிருஷ்ணா. ஃபர்ஸ்ட் பாலே மறிச்சு அடிச்சிருக்காரு. செம்ம ஹைட்டு போயிருக்கு, டிஸ்டன்ஸும் போயிடுச்சுங்க. இங்கே உள்ள வந்த ஃபர்ஸ்ட் பாலே அடிச்சிருக்காரு கிருஷ்ணா. அலட்சியமான ஒரு 6.
Fast ball.
Fifth one இந்த முறை மிட் விக்கெட்டில் இதுவும் கேப்பில் தாங்க போயிருக்கு. சான்ஸ் ஃபார் ஆறா பவுண்டரியா செக் பண்ணி கொடுப்பாங்க அம்பேர். பவுண்டரி போயிடுச்சு. குயிக்கராக 2 பால்ல 10 ரன்னை கொண்டு வந்திருக்காரு கிருஷ்ணா. நெக்ஸ்ட் ஒன் திருகல் பந்து ஏமாந்துட்டாருங்க. டாட் பால். டாட் பாலோட எங்கள் மூணாவது ஓவர் முடிவுக்கு வந்திருக்கு. 3 ஓவருக்கு 33 அடிச்சிருக்காங்க. அதுக்கான ஃபோர்த் ஓவர் போட எங்கள் முகில் ஃபர்ஸ்ட் பாலே சுவிட்சுக்கிட்டுக்கான ட்ரை தெளிவாக போட்டிருக்காருங்க. டாட் பால். பாலோட செகண்ட் ஒன் ஸ்லோயர் தூக்கி போட்டு ஏமாத்திட்டாருங்க. ஆனால் கீப்பர் பிடிக்கல. லைஃப் கிடச்சிருக்கு எங்கள் பேட்ஸ்மேனுக்கு. தேர்ட் ஒன் ஃபுல்லாக ஸ்டெம்பை ஓப்பன் விட்டு வந்து நின்று அடிச்சாருங்க. அவர் என்ன நினச்சாரோ அது நடந்திருக்குன்னு சொல்லலாம். ஃபுல்லாக ஸ்டெம்பை ஓப்பன் பண்ணாரு. ஸ்டம்பில் போடவும் தெளிவாக ஆட்டார். பிகைந்த ஸ்டம்பில் ஒரு பவுண்ட்ரி. நெக்ஸ்ட் ஒன் அதே தாங்க பண்ணியிருக்காரு. போன பாலில் என்ன பண்ணாரோ அதே தான் இந்த பால்லையும் நடந்திருக்கு. சான்ஸ் ஃபார் 6 போயிருச்சுன்னு நினைக்கிறேன். எஸ், போன ஓவரில் கிருஷ்ணா அடிச்சாரு ஒரு பவுண்டரியை தொடர்ந்து 6. இந்த ஓவரில் ராஜேஷ் அடிச்சிருக்காரு.
அதேதான்.
போயிட்டாருங்க அதே மாதிரி ஓடி கொடுக்கு. இந்த மாதிரி சுதாரிச்சு செகண்ட் லைனில் இழுத்து போட்டார். அதன் காரணமாக சிங்கிளான்னு பார்த்தா மிஸ்ஃபீல்டு பவுண்டரின்னு நினைக்கிறேன். எஸ், போயிடுச்சு இங்கே. ஸோ என்ன நடக்குது? கொஞ்சம் லேசியாக இருந்தாங்க. இங்கே மேட்சை இன்ட்ரெஸ்டிங்காக எடுத்துகிட்டு போயிட்டாங்கன்னு சொல்லலாம். ஒரு பவுண்ட்ரி. நெக்ஸ்ட் ஒன் நேருக்கு நேர் போயிடுச்சுங்க இங்கே 6. இந்த ஓவர் சப்போர்ட் பண்ணி ஷஃபிள் பண்ணி அப்படியே எக்ஸ்பென்சிவ் ஓவராக மாற்றிட்டான்னு சொல்லலாம். Super batting from Rajesh. 4 ஓவருக்கு இங்கே 53 அடிச்சிருக்காங்க. ரிமினி இருக்க 2 ஓவருக்கு 28 அடிக்கணும் அப்படின்னு நினைக்கிறேன். சாரி, 25 அடிக்கணும். 2 ஓவருக்கு 25 அடிக்கிற மாதிரி இருந்துச்சு. ஆகாஷ் அந்த ஓவர் போட ஃபர்ஸ்ட் பாலே ஒரு ஓய்டு. 12க்கு 24. First one low full toss நேருக்கு நேர் தட்டி விட்டு ஓடி இருக்காங்க. அதிகபட்சம் சிங்கிளுக்கு வாய்ப்பாக இருக்கும்னு நினைக்கிறேன். மிஸ்ஃபீல்டு பண்ணிட்டாரு பவுண்ட்ரி. இந்த மேட்ச்சில் வர்ற ஒன் மோர் மிஸ்ஃபீல்டு அப்படின்னு சொல்லலாம். எங்கள் பவுண்ட்ரி போயிடுச்சு ஃபர்ஸ்ட் பால்லே. Second one full toss ball, கீப்பரும் பிடிக்கல, சிங்கிள் ஓட்டாங்க.
எப்படி இருக்கா? 10 பாலுக்கு 19. ஃபுல்லாக முறுகி வந்தார். டாட் பால் கொடுத்துருக்காங்க. எப்படி இருக்கா? 9க்கு 19. Next one, one more dot பாலை பதிவு பண்ணுறாரு. பேக் டு பேக் இங்கே டாட் பாலை பதிவு பண்ணுறாரு மாஸ்டர் ஆகாஷ். எப்படி இருக்கா? 8க்கு 19. நேருக்கு நேர் அடிச்சிருக்காங்க. அதிகபட்சம் சிங்கிளுக்கு வாய்ப்பாக இருக்கும்னு நினைக்கிறேன். ரபாடா இருக்கார் ஃபீல்டர். அல்ல ஸ்டாப் சிங்கிள். ரிமினி இருக்க 7க்கு 18. சப்போர்ட் பண்ணி போனார். கேப்பில் போயிருக்கு. 2 ரெஸ்ட் பண்ணுறாங்களா? சிங்கிளோட ஸ்டாப்பரானு பார்த்தா ஃபீல்டர் விரட்டி வந்தார் மாபாசா. ஓட்டாங்கன்னு நினைக்கிறாங்க. பிடிச்சி அடிக்கல. 2 ரன். 5 ஓவருக்கு 52. கடைசி 6க்கு 17, சாரி 16. கடைசி 6க்கு 16. பவுலிங்கில் படம் வந்திருக்குது. கார்த்தி செல்லமாக பயின்றுன்னு சொல்லுவாங்க. 6க்கு 16. First one full toss ball, chance for விக்கெட்டுக்கு வாய்ப்பா புடிச்சாருங்க. இங்கே நல்லா டேக்கன். ஃபர்ஸ்ட் பால்லே விக்கெட்டு. 5க்கு 16 மாற்றிட்டாங்க. இங்கே மணி இருக்கு 5க்கு 16. Madhu on strike, dot ball. Remaining இருக்க 4க்கு 16. 3 பால் கிளியர் பண்ணணும். ஃபுல் டாஸ் பால் தெளிவாக கேப்பில் ப்ளேஸ் பண்ணியிருக்காரு. சான்ஸ் ஃபார் ஸ்டாப் பண்ணிடுறாரா? பாலுக்கு போயிட்டு ஸ்டாப் பண்ணி போட்டாருங்க. சிங்கிள். பாலோட ஃபோர்த் ஒன். 3க்கு 15. நேருக்கு நேர் அடிச்சிருக்காரு. 2 ரெஸ்ட் பண்ணுறாங்களா? சிங்கிளோட ஸ்டாப் ஃபாரானு பார்த்தா புடிச்சாரு ரபாடா. சிங்கிள். 2க்கு 14. நேருக்கு நேர் ஃபாஸ்ட்டாக அடிச்சிட்டாருங்க. பவுண்ட்ரி போயிடுச்சா? விட மாட்டேங்கிற மாதிரி ஸ்டாப் பண்ணிட்டாரு Rabada. Dot ball. Last one more slower, அதையும் டாட் பாலாக மாற்றிட்டாரு. இந்த டாட்டோட இந்த மேட்ச்சில் வின் பண்ணி இரண்டாவது அணியாக ப்ரைஸை செக்யூர் பண்ணியிருக்காங்க ACC பாச். சாரி, இரண்டாவது அணியாக இரண்டாம் சுற்றுக்கு முன்னேறி போயிருக்காங்க ACC Bacha.